வணக்கம், welcome to KRK Aanmeegam. ஓம் நம சிவாய. வியாகரபாதர் பதஞ்சலிங்கிற முனிவர்களுக்காக திருவாரூரில் தியாகேசர் வந்து அவருடைய கோவிலில் வந்து அவர்களுக்கு அவருடைய திருமுக தரிசனத்தையும், அதே திருவாரூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விளமல்ங்கிற ஊரில் பதஞ்சலீஸ்வரர் ஆலயத்தில் கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய லிங்க திருமேனிக்கு முன்னாடி அவருடைய பாத தரிசனத்தையும் காட்டியதாக ஐதீகம். மேலும் காஞ்சியில் உள்ள ஏகாம்பரநாதர் கோவிலில் நல்ல கம்பர், கள்ளக்கம்பர், வெள்ளக்கம்பர் என்று இந்த பெயர்களில் மூன்று லிங்கங்கள் இருக்கின்றன. இந்த மூன்று லிங்கங்களும் முறையே திருமால், பிரம்மா, ருத்ரன் ஆகியோரால் வழிபடப்பட்ட லிங்கங்களாகுமா. இந்த லிங்கங்களை நாம் வந்து தரிசிப்பது மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க.